அனைவருக்கும் வணக்கம். Planets events Tamil இந்த சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் கடன் தீர செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம் மற்றும் கோவில் வழிபாடு என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே பார்த்திங்க அப்படின்னா இன்றைய நடைமுறை வாழ்க்கையில் எல்லாருக்குமே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏதோ ஒரு காரணத்தின் பேரால் அமைஞ்சிருது, சரிங்களா? அது வந்து ஒரு சிலருக்கு சமாளிக்கக்கூடிய கடன்களாகவும் இன்னும் சில பேருக்கு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நெருக்கடிகளை தரக்கூடிய கடன்களாகவும் பார்த்திங்க அப்படின்னா அமைஞ்சிருது. இந்த கடன் அப்படிங்கிற விஷயம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு கட்டத்தில் ஒரு சிலவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்சிரும், இல்லைனா கடன் நிவர்த்தி அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். பட் ஒரு சிலவங்க அந்த கடனை அடைப்பதற்கு இன்னொரு கடன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அடுத்தடுத்து வந்து போய்கிட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தியின் அடிப்படைகள், கோச்சார கிரகங்களோட அமர்வுகள், இதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலவங்களுக்கு கடன் நெருக்கடிகள், கடன் சார்ந்த ஒரு பிரச்சனைகள், அன்னைக்கு அன்னாடு நம்ம எப்படா அந்த கடனை அடைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறத கடந்து வர்றதே பெரிய ஒரு விஷயமா இருக்கும். பொதுவாக அந்த மாதிரி ரொம்ப நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்ம சரணாகதி பண்ண வேண்டியது இறைவனை மட்டும்தான், சரிங்களா? உங்களோட இஷ்ட தெய்வத்தை நீங்கள் சரணாகதி பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்கள் விருப்பமான தெய்வங்கள், இப்போ கடன் அடைவது, கடன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே கடன் தீர அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நரசிம்மர் வழிபாடு தான். என்ன கேட்டிங்க அப்படின்னா என்னோட அந்த அஸ்ட்ராலஜியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு சொல்லி நிறைய பேரால் நல்லா பயனடையக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னா நரசிம்மர் வழிபாடு தான். இப்போ வந்து அந்த பரிகாரத்தை பற்றி என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அது நம்ம வீட்டில் எளிமையாக செஞ்சிடலாம், சரிங்களா? ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம், சரிங்களா? ஆண் பெண் ரெண்டு பேரும் யார் வேணாலும் பண்ணலாம், சரிங்களா? அப்போ பொதுவாக நம்மளோட வீட்டில் பூஜை அறைன்னு ஒரு ரூம் கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? அந்த பூஜை அறையில் காலை மாலை நம்ம வந்து விளக்கேற்றி வைப்போம், சரிங்களா? அது காமாட்சி அம்மன் விளக்கோ இல்லை மகாலட்சுமி அம்மன் விளக்கோ நம்ம காலையிலையும் மாலையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா விளக்கேற்றுறது நம்மளோட மரபு. அதையும் நம்ம கடைபிடிச்சிட்டு இருப்போம். கடைபிடிக்கல அப்படின்னாலும் இதுக்கப்புறம் நீங்கள் கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது, சரிங்களா? இப்போது அந்த பூஜை அறையில் தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் இணையக்கூடிய ஒரு மூலை, அதாவது தென்மேற்கு மூலைன்னு இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஒரு பூஜை அறை இருக்குது அப்படின்னா அப்போ 4 செவுரு தான் பூஜை அறை. அதில் தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் இணையக்கூடிய மூலை, சரிங்களா? தென்மேற்கு மூலை. அங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு மண், அதாவது மரப்பலகையோ இல்லை ஒரு சில்வர் பிளேட்டு கூட வச்சுக்கிடலாம், சரிங்களா? அதை நீங்கள் கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மண் அகல் விளக்கு இருக்குது பார்த்தீங்களா? மண் அகல் விளக்கு இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு நம்ம வீட்டிலலாம் நம்ம கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அதுதான் மண் அகல் விளக்கு, சரிங்களா? அந்த மண் அகல் விளக்கை ஒரு 6 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, சரிங்களா? 6 அகல் விளக்கு எடுத்துட்டு பழசு கூட இருந்தால் இருக்கட்டும், இல்லை புதுசாக கூட வாங்கிக்கிடலாம். பழசு இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை கழுவி சுத்தம் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுருங்க, சரிங்களா? அந்த 6 மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், சரிங்களா? நல்லெண்ணெய் ஊற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு கலர் திரி போடுங்க, சிகப்பு கலர் காட்டன் திரி, சரிங்களா? சிகப்பு கலர் காட்டன் திரி போட்டு அந்த 6 மண் அகல் விளக்குகள்லையும் எண்ணெய் நிரப்பி சிகப்பு கலர் திரி போட்டு அந்த 6 மண் அகல் விளக்குகளுக்குள்ளே அந்த எண்ணெய்க்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா சிறு சிறு பச்சை கற்பூரம் இருக்கும், சரிங்களா? இப்போ நீங்கள் பூஜா ஸ்டோர்லாம் இப்போ வீட்டிலே வச்சுருப்பீங்க நிறைய பேர். அப்படி இல்லாதவங்க பார்த்தீங்க அப்படின்னா பூஜா ஸ்டோரில் பியூர் பச்சை கற்பூரம்னு இருக்கும். அது 30 ரூபா தான் ஒரு 50 கிராம். அதில் நீங்கள் ஒரு டப்பா வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. குட்டி குட்டி பீஸாக நீங்கள் ஒரு 6 பீஸ் எடுத்து அந்த மண் அகல் விளக்கு அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டுருங்க. சரிங்களா? போட்டுட்டு நீங்கள் வந்து அந்த தென்மேற்கு மூலையில் வடக்கு முகமாக நம்மளுக்கு திரி வடக்கு முகமாக பார்த்து திரி எரியிற மாதிரி நீங்கள் அதை தென்மேற்கு மூலையில் வச்சு தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது கடன் அடைவதற்குண்டான சூழ்நிலைகளை விரைவிலேயே உங்களுக்கு ஏற்படும். கடனும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமே நிவர்த்தி ஆகிடும். கடல்லேருந்து வெளிவரக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு வெகு சீக்கிரமே பார்த்தீங்க அப்படின்னா அமைஞ்சிரும். சரிங்களா? இந்த ஒரு வழிபாடு, இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நாம் எப்போ பண்ணணும் அப்படின்னா மாலை வேலை. சரிங்களா? மாலை வேளையில் 5 to 6:30 மணிக்குள்ளார. சரிங்களா? 5 to 6:30 மணிக்குள்ளார அந்த அந்தி சந்தி வேலைன்னு சொல்லுவா பார்த்தீங்களா, அந்த ஒரு சமயத்தில் நாம் இந்த ஒரு தீபத்தை நம்ம ஏற்றணும். சரிங்களா? ஏற்றிட்டு வடக்கு முகமாக பார்த்து ஏற்றிருங்க. ஏற்றுனதுக்கப்புறம் ஒரு சில ஸ்லோகங்கள் இருக்குது, அதை நான் வந்து உங்களுக்கு பின்னாடி இந்த வீடியோ பின்னாடி கண்டிப்பாக கொடுக்குறேன். அதை நீங்கள் வந்து ஒரு 12 டைம், சரிங்களா, 12 டைம் சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அந்த ஸ்லோகத்தை வடக்கு முகமாகவே பார்த்து உட்காந்து சொல்லணும். இப்போ நீங்கள் தீபம் வடக்கு முகமாக ஏற்றுறீங்க அப்படின்னா நீங்களும் கீழே ஒரு விரிப்பு இல்லை பலகை, சரிங்களா, அமர்வு பலகை இந்த மாதிரி வச்சுட்டு கூட வடக்கு முகமாக பார்த்து ஒரு 12 முறை பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஸ்லோகத்தை சொல்லுவதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த கடன் சீக்கிரமே அடைவதற்குண்டான சூழ்நிலைகள் வரும். இது வந்து நிறைய பேர் வாழ்க்கையில் அனுபவத்தில் ஏற்படுத்தி நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்த ஒரு பரிகாரம். சரிங்களா? அதாவது இந்த ருண விமோச்சனம்னு ஒரு ஸ்லோகம் இருக்கும், நரசிம்மர் பகவானோட ஸ்லோகம். சரிங்களா? அந்த நரசிம்மரை தான் நாம் இப்போ இன்னைக்கு வணங்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு உண்டான ஒரு அந்த எளிய பரிகார தீப முறை தான் இப்போ நான் முன்னாடி சொன்னது. ஸோ அதை நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட நாள் ரெகுலராக பண்ண முடியாட்டினாலும் குறிப்பிட்ட தினங்களில் நீங்கள் பண்ணுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய பலன்களை உண்டு பண்ணும். சரிங்களா? அதாவது இப்போ நாங்கள் ஆஃபீஸ் ஒர்க்காக போகிறோம், வீட்டில் வேலை இருக்கும், நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை மாலை 5 to 6:30, அப்படி இல்லை அப்படின்னா வியாழக்கிழமை மாலை 5 to 6:30, இல்லைன்னா சனிக்கிழமை மாலை வேலை 5 to 6:30, இந்த 3 கிழமைகளில் பார்த்தீங்க அப்படின்னா மாலை 5 to 6 மணிக்குள்ளார இந்த சொன்ன வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இன்னும் ஸ்பெஷலான விசேஷம் என்ன அப்படின்னா மாதம் வரக்கூடிய சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது நரசிம்ம பகவானோட ஜென்ம நட்சத்திரம். சரிங்களா? சுவாதி நட்சத்திரத்தன்று நீங்கள் நரசிம்மர் ஃபோட்டோ நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? கடன், நோய், எதிரியை தீர்க்கக்கூடிய ஒரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா நரசிம்மர் தான். சரிங்களா? நரசிம்மர் ஃபோட்டோ வீட்டில் வாங்கி வச்சுட்டு அவருக்கு வந்து பிடித்த நெய்வேத்தியமே பானக்கம் தான். சரிங்களா? பானக்கம் நம்மளுக்கு இன்றைக்கி வீட்டில் எளிமையாக செஞ்சுருவோம். எந்த விசேஷமாக இருந்தாலும் பானக்கம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் எப்போதுமே இருக்கும். பானக்கம் செஞ்சு வச்சு முக்கியமாக சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு, சரிங்களா, பானக்கம் செஞ்சு வச்சு பகவான் நரசிம்மரை வழிபடுவது அப்படிங்கிறது சிறப்பான ஒரு விஷயம். இந்த கடன் அடைவதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளை நரசிம்ம பகவானே ஏற்படுத்தி கொடுப்பார். சரிங்களா? எளிய இந்த மாதிரி ஒரு பரிகார முறைகளை நாம் வந்து வாரம் ஒரு முறை நான் சொன்ன தினங்கள்லையோ இல்லை மாதம் ஒரு முறை சுவாதி நட்சத்திரத்தன்று நாம் செய்வதன் மூலமாகவோ கடன் சீக்கிரமே நம்மளுக்கு வந்து நிவர்த்தியாகி கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது நம்மளால் வாழ முடியும். சரிங்களா? ஸோ அதற்குண்டான ஒரு எளிய பரிகாரம் தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் கடைபிடிச்சு நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு சீக்கிரமே கிடைக்கும். பகவான் நரசிம்மரும் உங்களை சீக்கிரமே பார்த்தீங்க அப்படின்னா கடன்லேருந்து விடுதலை பண்ணுவார். சரிங்களா? பொதுவாக அந்த கோவில் வழிபாடு அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லியிருக்கேன், கடன் தீர செல்ல வேண்டிய கோவில் அப்படிங்கிற மாதிரி.
பொதுவாக இப்போ கடன் எப்படி எடுத்துக்கிட்டோம்னா நரசிம்மர் தான், சரிங்களா? இப்போ உங்கள் ஊருக்கு பக்கத்தில் கண்டிப்பாக பெருமாள் கோவில் இருக்கும், இல்லை நரசிம்மருக்குன்னு தனி சன்னதி இருந்தாலுமே கூட நல்ல விஷயம்தான், சரிங்களா? நரசிம்மர் சன்னதிக்கு போயிட்டு 2 துளசி வச்சு நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றியோ இல்லை நெய் தீபம் ஏற்றியோ நீங்கள் பகவான் நரசிம்மரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இதே நீங்கள் இப்போ திருச்சி இந்த மாதிரி பெரிய பெரிய ஊர்களில் இருக்கீங்க, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நிறைய நரசிம்மர் கோவில் இருக்குது அப்படின்னா ஒரே நாளுக்குள்ளே இப்போ சுவாதி நட்சத்திர நாள் வருது அப்படின்னா ஒரு 4-5 கோவில்களுக்கு போயிட்டு வாங்க, சரி? 4-5 கோவில்களுக்கு போயிட்டு நரசிம்மரை என்னால் மனமுருகி தியானம் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம், சரிங்களா? எல்லா விதத்துலையுமே நம்மளை பாதுகாக்கக்கூடியவர் நரசிம்மர் தான், சரிங்களா? ஸோ நீங்கள் நரசிம்மர் அடிக்கடி கும்பிட்றதும் நரசிம்மர் வழிபாடை வீட்டில் நீங்கள் ஏற்படுத்தி ரெகுலர் லைஃப்பில் ஃபாலோ பண்ணுறதும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். முக்கியமாக கடன் அப்படிங்கிற விஷயம் நம்ம லைஃப்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கடன் எதிரி, சரிங்களா? அதில் கடனுக்கு உண்டான ஸ்லோகம் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், சரிங்களா? அந்த ஸ்லோகத்தை நீங்கள் பாராயணம் பண்ணுவதன் மூலமாக கடன்லேருந்து ஒரு விடுதலை அப்படிங்கிறது சீக்கிரமே கிடைச்சிரும், சரிங்களா? இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லுங்கள். உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கை, கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை பகவான் நரசிம்மர் நிச்சயமாக தருவார்.